கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதாரணத்துக்கு ஒரு ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள், இஸ்லாம் என்பது 70க்கும் அதிகமான கிளைகளை கொண்டது. 70க்கும் அதிகமான கிளைகளை கொண்டது இஸ்லாம். அஹ்லாஹா, அதிலே மிக உயர்ந்தது, முதன்மையானது லா இலாஹ இல்லல்லாஹ். அத்னாஹா, இறுதியானது, கடைசியானது இமாத்தத்துல் அதா அனித் தரீக், பாதையிலே பிறருக்கு இடையூறு கொடுக்கக்கூடிய ஒன்றை அகற்றுவது. அருமையான சகோதரர்களே, அரிசை பற்றி பேசும் ஹதீஸிலே, அல்லாஹை பற்றி சொல்லும் ஹதீஸிலே முடிவு எப்படி வருகிறது? பாதையிலே வருகிறது. நாம் மஸ்ஜிதிலே இஸ்லாத்தை வெளிப்படுத்துவோம், பக்குவமாக நடந்து கொள்வோம், மஸ்ஜிதிலே அழுக்கை போட மாட்டோம். ஏன்? அல்லாஹுடைய இல்லம். பாதையிலே அசுத்தங்களை போடுவது, அழுக்குப்படுத்துவது எமக்கு ஒரு செய்தியே இல்லை. சகோதரர்களே, குர்பான் கொடுக்கப்படுகிறது, கொடுத்ததன் பின்னால் அதை புதையுங்கள் என்று சொல்வதற்கு காபிர் எழும்பியிருக்கின்றார் தொழுகைக்கு பின்னால். சில இடங்களில் நடந்தது. குர்பான் ஒரு இபாதத் என்பதை விளங்கி இருக்கின்றோம். ஆனால் அதன் துர்வாடை, அதன் நாற்றம் அது கூடாது என்பதை நமக்கு தெளிவில்லை. சகோதரர்களே, வீட்டில் இருக்கும் அழுக்கு நீர்கள் பாதையை நோக்கி வரும், அது எங்களுக்கு ஒரு பிரச்சனையே இல்லை. சகோதரர்களே, மஸ்ஜிதுக்குள்ளே விடுவோமா? மஸ்ஜிதிலே இருக்கும் குர்ஆன், மஸ்ஜிதிலே இருக்கும் கதிரை, பிளாஸ்டிக் கதிரை உடைக்க மாட்டான் ஒரு மாணவன். ஏன்? அல்லாஹுடைய மாளிகை. உண்மையிலே அப்படித்தான் பார்க்க வேண்டும். இதே மாணவன் பாடசாலைக்கு சென்றால் இரும்பு கதிரையை தகர்த்து விடுகின்றான். மஸ்ஜித் என்றால் பிளாஸ்டிக் கதிரைக்கு இருக்கும் மதிப்பு பாடசாலையிலே இரும்பு கதிரைக்கு இல்லை. மதரசாவிலே, மஸ்ஜிதிலே குர்ஆன் என்றால் ஒரு புத்தகம் இருந்தால் அதிலே யாரும் கிறுக்குவதில்லை, எழுதுவதில்லை. ஏன்? அல்லாஹுடைய கலாம் சுத்தமானது, தூய்மையானது. ஒரு நூலகத்துக்கு சென்றால், ஒரு லைப்ரரிக்கு ஒரு மாணவன் சென்றால் அங்கிருக்கும் புத்தகமை எல்லாம் எழுதி கிழித்து விடுவார், கிழிப்பார். அருமையான சகோதரர்களே, மஸ்ஜிதுக்குள்ளே இருக்கும் இஸ்லாம் பாடசாலையில் இல்லை, மஸ்ஜிதுக்குள்ளே இருக்கும் இஸ்லாம் பாதையிலே இல்லை, மஸ்ஜிதுக்குள்ளே இருக்கும் இஸ்லாம் தெருவிலே இல்லை. அருமையான சகோதரர்களே, இதனால் தான் நாம் அந்நியர்களுக்கு இஸ்லாத்தை சொல்ல தேவைப்பட்டால் பிரச்சனைகள் வரும் பொழுது பள்ளியிலே வெள்ளை விரிக்க வேண்டும், அவர்களுடைய மொழியிலே ஹுத்பா ஓத வேண்டும். அவர்கள் ஆச்சரியப்படுவார்கள், இஸ்லாம் இவ்வளவு தூய்மையானதா மஸ்ஜிதுக்குள்ளே, மஸ்ஜிதுக்கு வெளியே சென்றால் இல்லை. எனவே சகோதரர்களே, இரண்டு பக்கத்தையும் சிந்தித்தே ஆக வேண்டும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதற்கு அழகான முன்மாதிரி. இது போன்ற நிறைய விடயங்களை சொல்லித் தந்திருக்கின்றார்கள். இரண்டு பக்கத்தையும் சிந்திப்பது. பாருங்கள், ஹுத்பாவுக்கு ஒரு சகோதரர் தாமதித்து வந்து அவர் அந்த ஒரு சகோதரருடைய பிடரியை கடந்து வந்து அவர் கோபத்தோடு அவரை கஷ்டப்படுத்தி முன்னால் வந்து உட்கார்ந்தால் அவர் குற்றவாளி. உங்களுக்கு தொழலாம், நீங்கள் வந்த இடத்தில் நின்று தொழுங்கள். அடுத்த சகோதரனுடைய பிடரியை மிதித்துக் கொண்டு வருகின்றீர்கள். இதை புரியாததனால் தான் மினாவிலே பிரச்சனை வந்தது. மினாவிலே கல்லடிப்பது இபாதத். ஆனால் எனக்கு முன்னால் செல்லும் ஆயிரக்கணக்கான ஹஜ்ஜாஜிகளுடைய மதிப்பென்ன? ஹஜர் அஸ்வதை முத்தமிடுவது இபாதத். அடுத்த சகோதரனுடைய காலை மிதிப்பது ஹராம், கூடாது. கல்லை மதிக்கிறோம், மனிதனை மதிக்காமல் போனதனால் மனிதனுக்கு மேலால் நடந்து சென்றால் கல்லடிப்போம் என்ற சிந்தனை வருகிறது. சகோதரர்களே, இது எமக்குள்ளே இருக்கும் மிகப்பெரிய ஒரு குறை, நாம் புரியவில்லை. ஒரு சகோதரர் பிடரியை மிதித்துக் கொண்டு வந்து உட்கார்வது என்று சொன்னால் இது அவர் நரகத்தின் ஒரு இடத்திலே இருக்கிறார். அவர் பள்ளியில் உட்காரல்ல, அவர் கொத்துபாவுக்கு வரல்ல, நரகத்துக்குள்ளே சென்று விடுகின்றார். வந்திருப்பவர்கள் நேர காலத்தோடு வந்து முன்னால் அமர வேண்டும், அது வேறொரு செய்தி. அருமையான சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே போன்று சொன்னார்கள், பள்ளியில் முறையற்ற முறையிலே வந்து உட்கார்ந்தால் இந்த தண்டனை. ஒருவருடைய காணி, ஒருவருடைய தோட்டம், ஒருவருடைய சொத்து, ஒருவருடைய ஒரு நிலம், ஒரு அடி, இதை எடுத்தாலும் நரகம். நரகத்தினாலான அந்தந்த சுமையை இவர் சுமக்க வேண்டி வரும் கியாமத்துடைய நாளையிலே. பள்ளிக்கு இபாதத்துக்கு வந்தாலும் அடுத்தவருக்கு கஷ்டம் கொடுக்க கூடாது, காணி பிரிச்சாலும் இன்னொருத்தருக்கு சிரமம் கொடுக்க கூடாது. இந்த ரெண்டும் இஸ்லாம்.